வணக்கம் ஐயா. இன்றைய இலங்கையினுடைய அரசியல் போக்கில் நாம் நல்லதொரு ஜனநாயக ரீதியிலே அரசியலில் தமிழ் மக்கள் வாழலாமா, தமிழ் மக்களால் தமிழ் மக்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா என்ற வகையிலே என்னிடம் சில கேள்விகள் இருக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் வந்தது, அதிலும் தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டார்களா?
ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் அரசியலமைப்பு சட்டம் ஆளுநரை ஜனாதிபதி பதவி பதவிக்கு மாற்றியது என்றாலும் தனி தேர்தல் முறை மூலம் ஜனாதிபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்ததிலிருந்து நீங்கள் கேட்டதைப் போல இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இலங்கையில் வாழும் தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் அனைவரும் ஏமாற்றப்பட்டார்கள். ஏனென்று சொன்னால் இலங்கையில் வாழும் தமிழ் பேசும் மக்கள் எவரும் ஜனாதிபதி இலங்கையின் ஜனாதிப ஜனாதிபதியாக வர முடியாத நிலையில் தேர்தல் வாக்குகளை கேட்டு வெற்றி பெற்ற எல்லா சிங்கள ஜனாதிபதிகளும் அதை தமிழர்களுக்கு அதை தருவேன், இதை தருவேன், இதை செய்வேன் என்று கூறி ஏமாற்றி வந்தார்கள் என்றாலும் இந்த முறை தேர்தலில் தமிழ் மக்கள் ஏமாற விரும்பாமல் இலங்கை நாட்டின் ஜனாதிபதிகளாக வரும் எல்லோரும் சிங்கள தேசத்தின் ஜனாதிபதிகளாக இருந்ததாக குற்றஞ்சாட்டி எங்களுக்கு அந்த சிங்கள தேசத்தின் ஜனாதிபதிகள் வேண்டாம் என்பதை கூறி தமிழ் பொது வேட்பாளருக்கு தங்கள் வாக்கினை அளித்தார்கள் என்ற வகையில் இம்முறை நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படவில்லை.
நன்றி ஐயா. அடுத்தது பாராளுமன்ற பொது தேர்தல், அதில் முன்னாள் போராளிகளை அரசியல் திட்டமிட்டு இறக்கின்றார்களா?
அருமையான கேள்வி ஐயா. நிச்சயமாக நூறு வீதம் ஐயா. மற்ற கட்சியினரால் அவர்களது வாக்கு எண்ணிக்கையை அதிகரிக்க பல கட்சிகள் திட்டமிட்டு முன்னாள் போராளிகளை களமிறக்கின என்பதோடு ஜனநாயக போராளிகள் கட்சி என்ற முன்னாள் விடுதலை புலிகளின் போராளிகளை கொண்ட கட்சி, குறிப்பாக இபிஆர்எஃப், டெலோ, புலட் போன்ற கட்சியினரால் திட்டமிட்டே களமிறக்கப்பட்டது. இதில் எந்த கட்சியும் போராளிகள் எவரையும் முதன்மை வேட்பாளராக நிறுத்தவில்லை ஐயா. குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணி அஞ்சு தேர்தல் தொகுதிகளில் திருகோணமலை தவிர்ந்த மற்றைய நான்கு தேர்தல் தொகுதிகளிலும் போட்டியிட்டது. அதில் ஒவ்வொரு கட்சிக்கும் அதாவது தலா ஒருவரை முதன்மை வேட்பாளராக நிறுத்தியிருக்கலாம். அதாவது புலட்டுக்கு ஒருவர், டெலோவுக்கு ஒருவர், இபிஆர்எஃப்க்கு ஒருவர், ஜனநாயக போராளி கட்சிக்கு ஒருவர் என்று நிறுத்தியிருக்கலாம். அவர்கள் ஜனநாயக போராளி கட்சியை சேர்ந்த இதுல வேந்தனையோ துளசியையோ நகுலேசியோ சுமியையோ நிறுத்தவில்லை என்பது போராளிகளை களமிறக்கி அந்த போராளிகள் பெறும் வாக்குகளின் மூலம் அவர்கள் பாராளுமன்றம் செல்ல செல்லலாம் என்ற திட்டமிடலே என்பதாகும். என்பதனால் ஐயா, இனிவருங்காலங்களில் முன்னாள் போராளிகள் தனித்து போட்டியிட வேண்டும்.
ஐயா, அவர்கள் அரசியலில் போட்டியிடலாம் என்றால் ஏன் மடிந்த மாவீரர்கள் நினைவு கூற முடியாது? அதனை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டனர் ஏன்?
இதையா தவறான புரிதலுடன் கேட்கப்பட்ட கேள்வியாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஐயா, மாவீரர்களை நினைவு கூர்ந்ததற்காக எவரும் இந்த வருடம் கைது செய்யப்படவில்லை. இலங்கையில் இருந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்தை கவனத்தில் கொள்ளாது மாவீர தின நினைவேந்தல்களை பிரச்சாரம் செய்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைத்ததா விளைவித்ததாக குற்றஞ்சாட்டி சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆகவே இனிவரும் காலங்களில், இனிவரும் ஐந்து வருட காலங்களில் இந்த சட்டம் இலங்கையின் சட்டங்களுக்கு மதிப்பளித்து நினைவேந்தல்களை செய்ய வேண்டும் என்பதே இலங்கையில் வாழும் தமிழ் மக்களுக்கான எனது அறிவுரையாகும்.
நன்றி ஐயா. முன்னாள் போராளிகளில் தம்மை வெளிப்படுத்தி திரிகின்றவர்கள் அரச புலனாய்வாளர்களிடம் விலை போனவர்களா? மக்கள் மத்தியில் அவ்வாறு பார்க்கப்படுகின்றனர்.
இது ஒரு தர்ம சங்கடமான கேள்வி ஐயா. இல்லை என்று நூறு வீதம் முற்றாக மறுக்க முடியாது. அத்தோடு விலை போனவர்கள் என்று ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. போராளிகள் எனப்படுவோர் உன்னத பங்களிப்பை எங்கள் தமிழ் மக்களுக்காக அவர்களை புலனாய்வாளர்களிடம் விலை போனவர்கள் என்று தமிழ் மக்களுக்காக செய்தவர்கள். அவர்களை புலனா புலனாய்வாளர்களிடம் விலை போனவர்கள் என்று ஆதாரமின்றி குற்றஞ்சாட்டுவது பெரும் பாவம். என்றாலும் அவர்கள் புலனாய்வாளர்களிடம் விலை போனவர்கள் என்றால் அவர்களது செயற்பாடுகள் கந்தசாமி இன்பராசா இன்பராசாவை போ இன்பராசாவை அடையாளம் காட்டியதைப் போல, வெளிநாடுகளில் வாழும் அப்துல்லா சேரமானை அடையாளம் காட்டியதைப் போல அவர்களையும் அடையாளம் காட்டும் ஐயா.
இன்றைய அரசியல் நீரோட்டத்தில் முக்கிய கருத்துக்களை வழங்கியதற்கு நன்றி ஐயா.
நன்றி ஐயா. நம சிவாய.